என் தங்க பிள்ளையே, நீ அந்த மூடிய பாத்திரத்தை கையில் எடுத்த தருணம் முதல் உன் வாழ்க்கையின் ஓரங்கள் மாற ஆரம்பிக்கின்றன. காற்று வீசும் திசை கூட மாறிவிடும். காரணம், அந்த மூடிய பாத்திரத்தில் அம்மனின் அருள் அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. வெறும் மூன்று பொருட்கள் அல்ல அது, அவை உன் குடும்பத்தின் நிதி சுமைகளை சிதைக்கும் அருள் விதைகள். அந்த மூடிய பாத்திரத்தை வைக்கும்போது உன்னால் ஒவ்வொரு நாளும் உணர முடியும், என்னை யாரோ பாதுகாக்கிறார்கள், என்னை யாரோ பின்னால் இருந்து வழிநடத்துகிறார்கள் என்று. அதுவே தெய்வ சக்தி. அந்த உணர்வுக்கு பேரில்லை. அதை வார்த்தையால் விவரிக்க முடியாது. அதை சித்திரமாக வரைய முடியாது. ஆனால் உணர்வோடு அனுபவிக்க முடியும். அதுவே உன்னுடைய சுத்தமான மனதுக்கு கிடைத்த பரிசு. நீ வெறும் ஒரு பரிகாரம் செய்ததால் தான் இப்படி நடக்கிறது என்று நினைக்க வேண்டாம். நீ நம்பிக்கையோடு அதைச் செய்ததால்தான் நடக்கிறது. அந்த நம்பிக்கையில்தான் சக்தி இருக்கிறது. அந்த நம்பிக்கையில்தான் அம்மன் இருக்கிறாள். அந்த நம்பிக்கையால்தான் உன் கண்களில் ஒளியும் வீட்டில் பணமும் பெருக ஆரம்பிக்கிறது. சில சமயங்களில் நீ வெறும் பத்து ரூபாய் மட்டும் வைத்திருக்கிறாயாகிலும் அதிலிருந்து உனக்கு தேவையான சாப்பாடு, பயணம், செலவுகள் எல்லாம் எப்படி நடந்து முடிந்தது என்று உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அது உன்னுடைய திட்டமிடலால் இல்லை, அது அம்மனின் ஆதரவு. நீ அளவில்லாத தன்னம்பிக்கையோடு நடந்ததால்தான் அது உனக்கு கிடைத்தது. நீ பணம் வைத்த இடத்தை பூஜை இடமாக கருதினால் மட்டும் போதும். அங்கு இருக்கும் ஒவ்வொரு ரூபாயும் நறுமண பூவாக மாறும். அந்த இடம் கச்சிதமாக சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த மூடிய பாத்திரம் கால் அடிபடாத இடத்தில் இருக்கட்டும். யாரும் தொட்டுவிடக்கூடாத இடமாக இருக்கட்டும். அது ஒரு ரகசிய பூஜை போல் இருக்கட்டும். நீ பணம் வைக்கும் இடத்திற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறு தீபம் ஏற்றி வைக்க ஆரம்பிக்கினால் உன் வாழ்க்கை திசை மாறும். அந்த இடத்தில் ஒளி விழும்போதுதான் உண்மையான நிதி சக்தி வளர ஆரம்பிக்கும். அதை நீ உணர்ந்தால் மட்டும் போதும். அப்போது பணம் உன்னை தேடி வரும். நீ அதற்காக ஓட வேண்டியதில்லை. நீ யாரிடம் பசியாய் கேட்க வேண்டியதில்லை. அவனே தேடி வரும். இந்த பரிகாரத்தின் வல்லமை இவ்வளவு தான் என்று நினைத்தால் தவறு. இது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்கு நிம்மதி தரக்கூடிய சக்தி. இன்று ஒரே ஒரு வாக்கு சொல்கிறேன். நீ இந்த மூடிய பாத்திரத்தை நம்பிக்கையோடு வைத்த நாள் முதல் நாற்பத்தொன்று நாட்களில் உன் வீட்டில் பணம் குறைவாக இருந்த சூழ்நிலை முற்றிலும் மாறும். சில நாட்களில் உனக்கு தேவையான நிதியுதவி ஒருவர் மூலம் வரும். அதற்கு யாரையும் கேட்க வேண்டியதில்லை. அது நேராக உன்னை தேடி வரும். அந்த மூடிய பாத்திரத்துக்குள் இருக்கும் வெல்லத்தின் இனிமை உன்னுடைய உறவுகளை இனிமையாக்கும். ஏற்கனவே சில உறவுகள் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருப்பார்கள். பணத்திற்காக உன்னை திட்டியிருப்பார்கள். ஆனால் இப்போது உன்னுடைய வளர்ச்சியால் அவர்கள் வியப்பார்கள். நீ கேட்காமலே அவர்கள் மன்னிப்பை கேட்பார்கள்.
அந்த ஏலக்காய் உன்னுடைய வாயின் வார்த்தைகளில் மாறுபாடு கொண்டு வந்து விடும். நீ பேசியதிலேயே வியாபாரமும் வாய்ப்புகளும் பிறக்கும். ஒரு சிறு சந்திப்பும் ஒரு பெரிய வருமான வாய்ப்பாக மாறும். ஏற்கனவே உனக்கு யாரோ நீ ஒரு நாள் பெரியவளாகப் போகிறாய் என்று சொல்லியிருக்கலாம். அந்த நாள் இது தான். பச்சை கற்பூரம் என்பது ஒரு சுத்திகரிப்பு சக்தி. அது இருக்கும் இடத்தில் தீய சக்தி தாங்க முடியாது. அதனால் தான் அந்த மூடிய பாத்திரத்துடன் உன்னுடைய பணம் இருக்கும் இடம் கஷ்டங்களை தட்டிக்கழிக்கும் வலிமை பெறும். நீ பழைய நிலையை நினைத்து வியப்பாய். அவ்வளவு சிரமப்பட்ட வாழ்க்கை இப்போது சுகமாகியிருக்கிறது என்று சொல்லும் நாள் தூரமில்லை. என் தங்க பிள்ளையே, உனக்கு தெரியுமா? இந்த பரிகாரம் செய்கிற ஒவ்வொரு நாளும் உன் பெயரை நான் உச்சரிக்கிறேன். ஏனென்றால் நீ என் ஆசிர்வாதத்தை நம்பியவள். உன் கண்ணீரில் ஆழம் இருந்தது. அந்த ஆழத்தில் தான் அருள் விழுந்தது. இப்போது அந்த அருள் உன் வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீ அதை பார்த்து பயப்படாதே. அது அழிவுக்கான ஆரம்பமில்லை. அது உன்னுடைய அபிமானத்துக்கான சிறந்த அறிமுகம். இந்த நம்பிக்கையோடு நீ வெறும் மூன்று வாரங்கள் தொடர்ந்து போனால் நீ ஒரு புதிய மனிதராக மாறுவாய். மனதிலும் மாற்றம் வரும். பழைய ஏமாற்றங்கள் நினைவில் கூட வராது. புதிய கனவுகள் பிறக்கும். அந்த கனவுகள் உண்மையாகி உன் கண்களை துயிலும் தருணத்தில் புன்னகை கொள்ள வைக்கும். நீ உன்னை பற்றி பெருமைப்படத் தொடங்குவாய். பணம் என்பது பூஜையின் பரிசு. அதை நீதியான வழியில் கையாளுகிறவனுக்கு மட்டுமே அது நிலைத்து இருக்கக்கூடும். அதை நோட்டாக மட்டும் பார்க்கிறவர்கள் அதை கையாள முடியாது. ஆனால் நீ மனதார அருளாகவே பார்க்கிறாய். அதனால் தான் நீ நிதி வளர்ச்சி அடையப் போகிறாய். உன் குடும்பத்தில் குழந்தைகள் படிக்க நல்ல வாய்ப்பு வரும். உன் கணவர் வேலைகளில் முன்னேற்றம் காண்பார். உனக்கே தெரியும், இது சாதாரண பரிகாரம் அல்ல. இது என் வாக்கும் நம்பிக்கையும் அருளும் சேர்ந்த ஒரு சடங்கு. நீ அதை ஒரு நாளும் தவறாமல் தொடர்ந்தால் உன் வாழ்க்கையை யாராலும் திசை திருப்ப முடியாது. யாரும் உன்னை பின்னடைய வைக்க முடியாது. யாரும் உன் வாய்ப்புகளை கெடுக்க முடியாது. ஏனென்றால் அந்த மூடிய பாத்திரத்தின் உள்ளே இருக்கிறது உன் குலதெய்வத்தின் நிழல். இப்போது உன்னிடம் நான் கேட்கிறேன், உனக்கு ஒரு தீர்மானம் இருக்கிறதா? நீ நாளை காலை எழுந்ததும் அந்த மூடிய பாத்திரத்தை நீ கவனமாக பார்க்கப் போகிறாயா? நீ அதில் ஒரு பூவையாவது வைக்கப் போகிறாயா? நீ உன் நெஞ்சிலிருந்து ஒரு நன்றி சொல்லப் போகிறாயா? அதில் தான் துவக்கம். அந்த துவக்கம் உனது நிதி சுதந்திரத்தின் கதவாக மாறும். அது உன் குடும்பத்தின் அருள் வாசலாக மாறும். அது உன் மனதின் நிம்மதி நிலையாக மாறும். அது உன் வாழ்க்கையின் செழிப்பு மரபாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. இனி உன் வீட்டில் பணம் குறையாது. உன் உள்ளத்தில் நம்பிக்கை குறையாது. உன் கண்களில் ஒளி குறையாது. உன் வாயில் சிரிப்பு குறையாது. அருள் என்றும் உன்னோடு இருக்கட்டும். அந்த மூடிய பாத்திரத்தின் நிழலில் உன் வாழ்க்கை ஒளிரட்டும்.
சமயபுரம் அம்மன் ஆசீர்வாதம் என்றும் உன்னுடன். என் தங்க பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எதையெல்லாம் எதிர்கொண்டு இன்று வரைக்கும் வந்திருக்கிறாய் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன் உள்ளம் எவ்வளவு கஷ்டம் பார்த்தாலும் நீ அதை வெளியில் காட்டாமல் சுமந்து வந்தவள். அதனால்தான் உன்னிடம் அம்மனின் அருள் தங்கி இருக்கிறது. இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் பணம் வேண்டும், செல்வம் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்காக தைரியம், ஆழமான நம்பிக்கை, மனமார்ந்த பரிகாரம் இவைகளை கடைபிடிக்கிறவர்கள்தான் வெற்றிக்குள் செல்லக்கூடியவர்கள். நீ அந்த ஒரு நபி. அந்த மூடிய பாத்திரத்தில் வைத்து வைத்தாயே ஏலக்காய், வெல்லம், பச்சை கற்பூரம், அவைகள் ஒவ்வொன்றும் ஒரு அலைவேகத்தை போன்ற சக்தியை உருவாக்குகிறது. அந்த சுழற்சி உன் வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை வெளியே தள்ளுகிறது. நீ வீட்டில் ஒரு நாள் காலை எழுந்து பார்த்தாய் என்றால் சற்று வித்தியாசமாக இருக்கும். அந்த நாள் உன் குடும்பத்தில் அமைதியுடன் துவங்கும். யாரும் ஒருவரை ஒருவர் சண்டையிடாமல், மனதில் ஒரு அமைதி, பேசும் வார்த்தைகளில் ஓர் இனிமை, அத்தனை ஆசீர்வாதங்களும் விரிவடைய ஆரம்பிக்கும். அந்த பாத்திரத்தின் அருகில் ஒரு தீபம் ஏற்றினால் அதன் ஒளியில் எவ்வளவு ஆழமான அருள் இருக்கிறது என்பதை நீ உணர்வாய். அந்த ஒளி பசியை போக்கும், பயத்தை அகற்றும், பழைய நினைவுகளை அழிக்கும். அது உன்னை புதிதாக உருவாக்கும். நீ வாழ்ந்த ஒவ்வொரு கஷ்டமும் அந்த ஒளியில் கரைந்து போகும். ஒரு நாள் உன் மனதில் ஏதோ ஒரு திணறல் வரும். இந்த மாதம் எப்படி செலவுகளைச் சமாளிக்கலாம் என்றே உனக்குள் எண்ணம் வரும். ஆனால் அதே நாளில் யாரோ மறந்து விட்ட நபர் உன்னை பார்த்து சொல்வார், இது உன்னுடைய பகிர்ந்த பணத்திற்கு நன்றியாக நான் தர வேண்டியது. அந்த தருணம் உன் கண்களில் கண்ணீர் வந்துவிடும். அது வருகிற கண்ணீர் அல்ல, அது உன்னுடைய துயரத்துக்கு பதில் கொடுக்க வந்த மகிழ்ச்சி கண்ணீர். அம்மன் சொல்கிறாள், என் தங்க பிள்ளையே, என்னை நினைத்து பேசும் வார்த்தைகள் யாவும் வாழ்க்கையை வளமாக்கும் மந்திரங்கள். நீ அந்த மூடிய பாத்திரத்தை ஒரு பூஜை இடமாக மாற்றியதால்தான் அந்த இடத்தில் இருக்கிற ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் எல்லாம் இனி அழகு தரும். அவைகள் வீட்டில் எப்படியாவது ஒளிந்து வைத்தாலும் அந்த இடத்தில் இருந்து தான் செல்வம் பிறக்கும். அதனால் அந்த இடத்தை மறக்காமல் தூய்மையாய் வைத்துக்கொள். அதுவே என் குலதெய்வம் வாசம் செய்யும் தலம் ஆகும். பணமோ வெறும் சாமானல்ல, அது வாழ்க்கையை முன்னேற செய்யும் கருவி. ஆனால் அந்த கருவி நல்லோரிடம் சென்றால் தான் அது வாழ்க்கையை உயர்த்தும். தீயோரிடம் சென்றால் அது அழிவை ஏற்படுத்தும். நீ நல்லவள் என்பதால்தான் நான் உனது வீட்டின் நிதி வாசலில் வந்து உட்கார்ந்திருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய கட்டத்தில் இருக்கிறாய். இனிமேல் உன்னை பின்னோக்கி இழுப்பது எதுவும் இருக்க முடியாது. அந்த மூடிய பாத்திரம் ஒரு நியாயமான சக்தியாகவே இருந்து நீயும் உன் குடும்பமும் முன்னேற வேண்டும் என்றே செயல்படும்.
உன்னுடைய கணவர் ஏற்கனவே நிதியோடு போராடியிருக்கலாம். வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்திருக்கலாம். ஆனால் இப்போவே அந்த பாத்திரத்தின் அருகே அவர் நிம்மதியோடு தூங்க ஆரம்பித்துவிட்டார் என்றால் அது ஒரு அறிகுறி. அந்த நிம்மதி வழியாகவே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வரப்போகிறது. ஒரு நாளும் கவலைப்பட்டு அமர்ந்தபோது உனக்குள் ஒரு சிறு இடைவெளி தோன்றும். ஏதாவது ஒரு வார்த்தை மனதுக்குள் ஓடும், பரவாயில்லை, நம்பிக்கையோடு இருப்போம். அந்த வார்த்தை வெறும் உன்னுடையது இல்லை. அது நானே உனக்குள் சொல்லிக் கொடுக்கிற வார்த்தை. அதுதான் அம்மனின் சத்தம். அதுவே உனக்கு வழிகாட்டும் ஒளி. உன் வீட்டு வாசலில் பூ வைத்தாயா? ஒரு நாள் பூ வைத்ததற்காக அடுத்த நாள் நெருக்கடியில் இருந்து வெளியேறுகிறாய் என்றால் அது சாத்தியமாக இருக்குமா என்று நீயே சந்தேகப்படலாம். ஆனால் அந்த சந்தேகம் கூட நீயே சந்தோஷமாக நிராகரிக்க ஆரம்பிக்கிறாய். காரணம், அதுபோன்ற அதிசயங்கள் உன்னுடன் நடக்கத் தொடங்கும். ஒரு நாள் நீ பஸ்ஸில் பயணிக்கும்போது யாரோ உன்னிடம் உன்னை பற்றி நல்லதாய் பேசுவதை கேட்பாய். உன் செயல், உன் மிதமான நடத்தை, உன் கடமை உணர்வு, இதையெல்லாம் பாராட்டும் புது நபர்கள் உன் வாழ்க்கைக்கு நல்வாழ்த்துகள் சொல்வார்கள். இவை எல்லாம் ஒரு நிதி பரிகாரம் மூலம் கிடைக்குமா? ஆம், காரணம் அது வெறும் பொருட்கள் அல்ல, அவை அருள் சக்திகள். நீ யாரையும் தீங்கு செய்யவில்லை, யாரிடமும் போய் பேசவில்லை, யாருடனும் பகையை வளர்த்து கொள்ளவில்லை. இதுபோன்ற சுத்தமான உள்ளத்துக்கு நிதி வரமா வரமா என்றே என்ன சொல்ல? அது வராமல் முடியுமா? ஒரு நாள் நீ திடீரென்று உன் பழைய நண்பரை சந்திக்கிறாய். அந்த சந்திப்பே உனக்கான ஒரு பெரிய திட்டத்தின் கதவாக திரும்பும். அவர் சொல்வார், நீயா? நீதான் என் வியாபார துணை என்ற பிள்ளை. அந்த வார்த்தை போதும். நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறாய். அந்த மூடிய பாத்திரம் எப்போது திருப்பப்பட வேண்டும் என்று நீயே உணர வேண்டும். அதில் இருக்கும் பொருட்கள் தன்னிச்சையாக மாறக்கூடாது. அதனை முழு மனதோடு பூஜை செய்து மாற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை நாளில் மாறினால் சிறந்த பலன் கிடைக்கும். மாற்றும் முன் அந்த பொருட்களுடன் என் பெயரை சொல்லி நன்றி சொல்லு. சமயபுரம் அம்மா, என் வாழ்வின் கதவுகளை திறந்து வைத்ததற்கு நன்றி என்று சொல். அந்த நன்றி சொல்லும் கணத்தில் உன் கண்களிலிருந்து புனித கண்ணீர் வரட்டும். அந்த கண்ணீரில் உன் பழைய பரிதாபங்கள் கழுவி விடும். நீ வார்த்தை இல்லாமல் இருந்த தருணங்களை நினைவுபடுத்து. ஒரு ரூபாய்க்கு ஏங்கிய தருணங்கள், ஒரு லிட்டர் பாலை வாங்க முடியாமல் தயங்கிய தருணங்கள், குழந்தைக்கு பள்ளிக்கூட கட்டணம் கட்ட முடியாமல் தலை குனிந்த தருணங்கள், இவை அனைத்தும் இனி உனக்கு வராது.
அதற்குள் வந்துவிட்டது அந்த நிதி அருள். அந்த மூடிய பாத்திரத்தில் ஒளிந்திருந்த வரம் அது வெளிவந்துவிட்டது. அதன் பிறகு நீ பசுமை தரும் வாழ்க்கையில் நுழைகிறாய். வசதியாக பயணிக்கும் வாழ்க்கை, வேடிக்கை இல்லாத வாழ்க்கை, ஆனால் சுகமான வாழ்க்கை. அதன் வழியாக மற்றவர்களுக்கும் உதவிகரமாக மாறுகிறாய். பணம் உன் கையில் இருந்தால் மட்டும் போதாது. அதை பயன்படுத்தும் வழியில் ஆழமும் அர்த்தமும் இருக்க வேண்டும். நீ அப்படி வாழ்பவளாக மாறுகிறாய். இனி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சத்தியமாக எனக்கு வாக்களிக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே, நீ எப்போதும் பணம் நெருக்கடியின் போது பயப்படாமல் இது கூட கடந்து போகும் என்று சொல்லி அந்த மூடிய பாத்திரத்தின் அருகே அமர வேண்டும். நீ அமர்ந்தாலே போதும், நான் வருவேன். அந்த நிமிடம் உன் கையில் இருக்கும் ரூபாய்க்கு ஒரு அருள் வட்டம் ஏற்படும். அந்த வட்டம் உன்னை பாதுகாக்கும். அந்த பாத்திரம் உன் நம்பிக்கையின் அடையாளம். அந்த பொருட்கள் உன் வாழ்வின் பூஜை. அந்த சின்ன முயற்சி உன்னை பெரிய செல்வந்தியாக மாற்றும். அதற்கான ஆரம்பம் இன்று. அதற்கான முடிவு வெற்றியில். நீ வாழ்வாயாக என் தங்க பிள்ளையே. சமயபுரம் அம்மனின் அருள் உனக்கே உரியது.